Hi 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 hi. எத்தனை பேர் வரீங்கன்னு தெரியல. ஆனால் சத்தியமாக இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியா? செம. வாழ்க்கையில் எது எது நல்லது கிடைக்கும்னு தெரியல எனக்கு. எல்லாமே நல்லதாக கிடைக்கணுன்றது, எல்லாரோட லைஃப்லையும் கிடைக்கணுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒருத்தன் கூட தட்டி கொடுக்க மாட்டான் இந்த வாழ்க்கையில். அது என்னமோ உண்மைதான். ஆனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம முயற்சி எடுத்தால் தாங்க அடுத்தவன் உதவுறதும் உதவாமல் போகிறதும். உதவணுன்றது கண்டிப்பாக முக்கியம்தான். ஒரு சில காலங்களில் ஒருத்தன் அடிமாறும்போது ஒருத்தன் வந்து உன் தோளை பிடிச்சி நான் இருக்கேன், நீ பண்ணு அப்படின்னு ஒரு சின்ன தைரியம் கொடுத்தாலும் அது பெரிய விஷயம் தான். இது எவ்வளோ படத்தில் கண்டென்ட்டாக வந்துருச்சு. ஆனாலும் உண்மை தானேங்க. சரி, ஓகேங்க. இன்னைக்கு நம்ம கான்செப்ட் போகலாமா? மேட்ச்சு ஓகே, மேட்ச் ஆரம்பமாக போகுது. ஜியோ ஹாட் ஸ்டார் உள்ள போகலாமா? ஒரு நிமிஷம் நான் மாற்றிக்கிறேன். ஓகே, ஜியோ ஹாட் ஸ்டார் உள்ள போயிட்டேன். லைவ் கமெண்ட்ரி தராங்க இன்னைக்கு. எனக்கு போக மாட்டேங்குது. இல்லை, உள்ளே போக மாட்டேங்குதுங்க. லைவுக்கு வந்ததுனால போக மாட்டேங்குதா இல்லை என்னன்னு தெரியல. போகுது, ரொம்ப ஸ்லோவாக போகுது. ஓகே,
நடுராத்திரியில இந்த ஆளு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே.
கேக்குதா?
நம்ம கெட்ட நேரம் யாராவது பார்த்துட்டா நம்ம மாட்டிப்போம்.
ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னொரு போட்டி இருக்கு. ஜியோ ஹாட் ஸ்டார்ல பாருங்க, இல்ல ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ்ல பாருங்க. நாலாவது இன்னிங்ஸ் தான் விளையாடுறாரு.
பிரியான்ஷ் ஆர்யா முதல் மேட்ச் நல்லா விளையாடினா அப்புறம் அவ்வளவு நல்ல ஸ்கோர்ஸ் பார்க்கல. முதல் பந்து பிரியான்ஷ் ஸ்ட்ரைக்ல கலீல் அகமது. கமான், ஸ்டம்புக்கே ஒண்ணு வைங்க படி. இல்ல விட்டு மொத பாலே இன்டென்ட் கிளியர். 6ல இருந்து ஆரம்பிக்கிறார். இது வெறும் 6 இல்ல, ஒரு அரை. என்ன ஸ்டார்ட் பஞ்சாப் கிங்ஸ்!
ஒரு யங் இந்தியன் பேட்டர் கவலையே படாம வித்து குத்தாங்க, பொழிச்சுன்னு வச்சாரு. ஐயோ!
இந்த ரெண்டு டீமும் கடந்த 6 தடவை மோதுறப்ப 5 தடவை பஞ்சாப் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா இந்த கிரவுண்ட் அவங்களுக்கு அவ்வளவு ஹாப்பி எண்டிங் கிரவுண்டா இருந்தது இல்ல.
வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மறுபடியும் விட்டு, மறுபடியும் சிக்ஸ்.
மேட்ச் தாங்க பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன டைமிங், என்ன pitching இது!
செம்ம. Thank you thank you thank you thank you.
சும்மா பிச்சு உதறாரு பேட்டர்.
ஆனால் அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா அதுக்கு வாங்க
தூக்கி அடிச்சிருக்காரு. எப்படி கலியில ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸ் அடிச்சாரோ அதை விட பெரிய சிக்ஸ் அடிச்சிருக்காரு முகேஷ்.
கமெண்ட் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியலையே. ஓ எஸ், கமெண்ட் ஆஃப் பண்ணிட்டு சாரிங்க.
2 ஓவர் முடிவுல 24க்கு 1.
ம். ஐயோ, இங்கேயும் போயிடுச்சு இல்லை சார்.
ஸ்விங் இருந்துச்சு, பேக் ஸ்விங்கும் இருந்துச்சு. பிரியான்ஷ் ஆர்யா டேஞ்சரஸ் ஷாட் தான், பட் ஸ்டில் கேப்ல போனதுனால ஒரு பவுண்டரி.
உங்களுக்கு கேட்குதா? எனக்கு என்னமோ தெரியல, இது புதுசாக ஏதோ ட்ரை பண்ண மாதிரி இருக்குங்க.
அவர் நிறுத்துறதா இல்ல.
அகைன் பிரேவ் ஃப்ரம் முகேஷ் சௌத்ரி.
ம்.
பரவாயில்லன்னு நான் சொல்லுவேன்.
கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தால் சாரி.
ஆஸ் அ கேப்டன் நான் இதை எடுத்துப்பேன் முத்து. ஏன்னா ஒழுங்கா டைம் பண்ணல, ஏர்ல தான் போயிருக்கு.
Okay okay okay.
ஜஸ்ட்டுங்க கேப்ல போயிருக்குங்க.
இன்னமும் மூவ்மெண்ட் இருக்கு. ஓகே, இன்னொரு பவுண்டரி தான். 2 போர் வந்தாச்சு பேக் டு பேக்.
ஷார்ட்டா வேணாங்க, ஷார்ட்டா போட்டா ரொம்ப ஈஸியா இருக்கு இந்த விக்கெட்ல.
மேலதான் போட்டாரு.
ரெண்டு பேர் லைக் கொஞ்சம் போயிட்டாங்க.
ஆனாலும் அதே ரிசல்ட் தானே வருது.
அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
0 4 4 4. இந்த ஓவர்ல ஹேட்ரிக் ஆஃப் 4.
ஆஃப் சைட்ல திருப்பி திருப்பி கை கட்டினது வாய் கட்டல. நூறாம திருப்பி பந்து பின்னாடி. ஆனா இந்த வாட்டி ஃபோருக்கு போயிடும்.
But actually, this was a difficult catch. எனக்கு தெரிஞ்சு it's not a very easy catch. செம்ம மிடில் அந்த பேட்டை பட்டாக்குன்னு படுது. பட்டாக்குன்னு மிடில் அந்த பேட்டை படுது. பாருங்க, வித்து கொடுத்தனா லெஃப்ட் ஹேண்டர்ஸ் பாருங்க. பிரியான்ஷ் ஆர்யா டெல்லி பாய் அந்த வித்தை குடுக்கூடா லெஃப்ட் ஹேண்டர்ஸ்க்கு. பால் பறக்குது பாருங்க.
ம்.
என்ன ஸ்பீட்ல பறக்குது.
அது உண்மையிலே கமெண்ட் பண்ணுங்க. லைக்கை பண்ணுறதை விட அந்த கமெண்ட் பண்ணால் அது செம்ம ஜோஸாக இருக்குங்க.
எங்க விஜய் சங்கர்? But not easy catch.
Okay, நம்மளும்
ஆறாவது over, crucial over of power play. Ravichandran Ashwin அட்டாக்ல வந்திருக்கார். ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர். பட் அஸ்வின் வந்தா என்ன, யார் வந்தா என்ன, இந்த பையன் பிரியான்ஷ் வந்த உடனே பவுண்டரி சீக்கா.
ஓகே ஓகே. ஏதோ பண்ணுறேன்.
Run rate பார்த்தா ரன் ரேட் செம்மையா வந்து இது ஒரு மாதிரி இருக்கு.
ஆனால் என்ன பண்ணுறதுங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியல.
இந்த மாதிரி ஐபிஎல் வேற மாதிரி இருக்கு.
ம், சொல்லுங்க சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் 6 ஓவர்ஸ்ல பாத்தீங்கன்னா 3 விக்கெட் விட்டாங்க அவங்க. ஆக்சுவலி டாப் 3 விக்கெட்ஸ் போயிருக்கு. பட் கவலையே படாம ஆடுறான் இந்த பையன் பிரியான்ஷ் ஆர்யா. பட் ஐயோ, என்ன ஷாட்டா! What a shot man! ஒரு 100 டெஸ்ட் மேட்ச் டெஸ்ட் பவுலர் அப்படி அடிக்கிறான். பேக் ஃபுட்ல கவர்ஸ் மேல 6, 50 off just 19 deliveries.
Live எப்படிங்க?
What a knock Priyansh Arya.
நல்லா ம், நல்லா.
ஆஹா, அள்ளி விட்டுருக்காரு. சும்மா சம்மர்ல ஒரு mango scoop of ice cream scoop பண்ற மாதிரி ஃபைன் திசையில் அடிச்சு விட்டுருக்காரு பிரியான்ஷ் ஆர்யா. யார் யார்?
Bowls
ஐயோ காட்ட முடியல.
நூறு என்னம்மா அந்த பக்கம் அஸ்வின் வந்து இப்பதான் நல்லா போடுறாரு, ஜடேஜா நல்லா போட்டுட்டு இருக்காரு.
பேர் என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு போங்க,
அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சுமாரா போடும்போது நீ நல்லா போடுற. இவங்க சப்போர்ட் பண்ண தலைவா. நூறு பர்பிள் கேப்லாம் வச்சிருக்க, கமான்.
கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸ் அடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் அஸ்வின் அவரோட ஸ்பெல்ல முடிக்க நாலாவது ஓவர் போட வந்திருக்காரு. ஆஹா, என்ன ஷாட்டுங்க! யார் அடிச்சு பொறி கிளம்பி பூமி அதிர்ந்து கண்ணுல தெரியுதோ அவர் தான் பிரியான்ஷ் ஆர்யா அப்படின்ற மாதிரி பதிவு பண்றாரு.
அதே மாதிரி நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், லைவ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக என்னோட ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட லைவ்
கொஞ்சம் மரியாதை மாட்டேங்கிறான் பையன். எப்பா அந்த சொடுக்கு பால் தான் போட்டாரு, பாத்துட்டாரா அந்த சொடுக்கு பால்?
என்னோட யூடியூப்ல ஓரளவுக்கு டெலிகாஸ்ட் ஆகும்.
ஆஸ்திரேலியா அப்படின்னும் போது நார்மல் பந்து இந்த மாதிரி மேல மூக்கு மேல ரச்ச.
6 நிமிஷம் 6 நிமிஷம் அப்படின்னு டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஓகே, பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம் அது நடக்குதான்னு.
யாருப்பா புடிச்சாங்களா இல்லையா? ஐயையோ, காலு பட்டுருச்சுன்னு நினைக்கிறப்பா, காலு பட்டுருச்சு.
ரோப்பு மேல காலை வச்சிட்டாரு, அவருக்கு அது தெரியும் மக்களே. இன்னொரு சிக்ஸ் போட்டுக்கோங்க.
மாதிரி பண்ணிட்டோம். ஆனா அவரையும் தவறு சொல்ல முடியாது.
பாரு இவரு எப்படி ஆடின்னு இருக்காரு பாரியா. இது விக்கெட் அந்த பக்கம் போனா கவலையே பட மாட்டாரு சீக்கா. பால் டு பால் அடிக்க பாக்குறாரு.
சென்ஸ் ஆஃப் டைமிங் பாருங்க வியூவர்ஸ்.
ஏஞ்சல் 1 சூப்பர் சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஏஞ்சல் 1 என்றோம், ஆனா அவரோட ஏழாவது சிக்ஸ்.
ஆமா, ஏஞ்சல் 7 இது. அப்பா போடு.
சரிங்க, திருப்பி பேரை சொல்லிட்டு போங்க.
ஏஞ்சல் 7 சிக்ஸஸ், 7 6 சிக்ஸஸ், 7 6, சாரி 7 6.
ஐயோ காட்ட முடியல, சாரி நானே இருக்கிற மாதிரி தான் இருக்கேன்.
இந்த தடவை எவ்வளவு தூரம்? சிக்ஸ் தான். 6 நம்பர் 8.
எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆரியானீங்கன்னா ஒரே ஓவர்ல டெல்லி பிரீமியர் லீக்ல ஒரு ஓவர்ல 6 சிக்ஸ் அடிச்சு தான் அவர் claim to fame.
சென்னையோட மேட்ச் தான் சொன்னேன்னா சென்னை ஓடிடுச்சு. என்ன காரணம்னா ஆனால் திருப்பி வந்துடுவாங்க நம்பிக்கை இருக்குது.
Last டைம் எப்ப பாத்தீங்க பத்திரானா பேக் டு பேக் சிக்ஸஸ் அடிச்சு?
அந்த நம்பிக்கை உங்களுக்கும் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.
Priyansh Arya take a bow.
6 சிக்ஸ் அடிச்சான ஒரே ஓவர்ல.
ஆனால் இன்னொரு மேட்ச் இருக்குது.
அது வந்து போடுறா திருப்பி சிக்ஸா?
அந்த மேட்ச்சில் ஓரளவுக்கு எப்பயுமே அடி வாங்குறோம், அடி வாங்கிட்டே இருக்க மாட்டாங்கல்ல, திருப்பி கொடுக்க முடியாது, வேறு லெவலில் இருப்பாங்க.
பத்திரா 3 பால் 3 சிக்ஸா? எப்ப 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 எப்போ யார் மச்சான்?
அதனால எதிர்பார்க்குறேன்.
நிஜமாவே எனக்கு புரியல மச்சான்.
அந்த மாதிரி உங்களும் எதிர்பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில்
இந்த மாதிரி அடிச்சு பார்த்தே கிடையாது மச்சான்.
சஷாங்க் சிங்கும் பிரியான்ஷ் ஆர்யாவும் இன்னும் ஆடின்னு இருக்காங்க சீக்கா.
சொல்லிட்டு போங்க.
நீங்க ரொம்ப சீக்கிரமா எடை போடுறீங்கன்னு. ஏன்னா இதுதான் சீக்கா talent.
என்னோட மேட்ச் லைவ் ஆகுது.
Second fastest century next ball அடிச்சாருன்னா ஆஹா, பிரியான்ஷ் ஆர்யா வந்தாரு பொளந்தாரு.
என்ன 4 ரோவா
ஒன்றும் இல்லைங்க, மழை காரணமாக Punjab கிங்ஸும்
Cap century 100.
மச்சான், நிஜமா
Priyansh Arya, what a knock!
சென்னை சூப்பர் கிங்ஸும் போடுற மேட்ச் ஓடிட்டு இருக்கு.
என்ன யங்ஸ்டர்!
அதை தான் பார்த்துட்டு இருக்கேன்.
பஞ்சாப் கிங்ஸ் உண்மையிலே ஐபிஎலுக்கு ஒரு புது கிங் அறிமுகப்படுத்தி வச்சிருக்கீங்க.
ஓகே, இருங்க ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
சலாமி அவனுக்கு.
ரியல் டேலண்ட பேக் பண்ணிருக்காங்க. பேக் பண்ண பேக் பண்ண அவுட் ஆயிருக்காருங்க. Finally Noor Ahmad again the wicket taker.
Super. இந்த பால் கொஞ்சம் பாத்து, அது கொஞ்சம் அந்த லூப் கொடுத்தா, அந்த லூப் கொடுத்ததுனால என்ன டைமிங் வரல. அது கொஞ்சம் இதே பிளாட்டா போட்ட டைமிங் வந்து, லூப் கொஞ்சம் ஏர் கொடுத்ததுனால டைமிங் வரல. இதை இவன் தான் ரெண்டு கேட்ச் கொடுத்தான், இவனே வந்து அவன் கேட்ச் பிடிச்சி புடிச்சு கொடுத்துட்டான். But is it too late? அதான் வெயிட் பண்ணி பார்க்கணும். முத்து 1.4 for 6. Priyansh Arya gone for 102.
And home town hero KL ராகுல் against his former team ஆர்சிபிக்கு எதிரா கேம் அட்ஜஸ்ட் பண்ணி ஆடணுங்க. அண்ட் கேம் அட்ஜஸ்ட் பண்ணி ஆடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரேட் டிரைவ் ரோல்ஸ் ராய்ஸ் எடுத்துக்கோங்க.
பால் கொஞ்சம் நின்று வந்து லைட்டா ஃபுல்லரா போட்டாரு. மேபி அந்த எட்ஜ் வருவாங்கிற ஒரு ஹோப்ல. பட் பாருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் பஞ்ச் பண்ணாரு. இதுதான் கிளாஸ் ஆஃப் கேஎல் ராகுல்.
மேட்ச் பார்க்கலாம்.
நல்ல தொடக்கம் அவருக்கு.
எப்பவுமே பாத்திருக்கேன் யோகி, ஒரு கிரைசிஸ்.
நல்ல மூவி ஏதாவது பார்க்கலாம். சரிங்க, ரொம்ப நாளாக இந்த ரசிக்காரங்க இப்போ நியூஸ் அப்டேட்
Mango Frooti fresh juice.
ஆரம்பிச்சிருவோமா? okay.
ரொம்ப ஃபன்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுதுன்றத இந்த காணொலியில தெளிவா விவரமா பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். 5 கிரகங்களுடைய சேர்க்கை 2025வது வருடம் 3வது மாதம், அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ராசியினுடைய 5ஆம் பாவத்தில் 5 கிரகங்கள் சேர்க்கை மட்டும் அல்லாம உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியும் பரிமாற்ற யோகத்தில், அதாவது 5ஆம் பாவாதிபதி பிளஸ் உங்களுக்கு வந்து 7ஆம் பாவாதிபதி சுக்கிரனும் பரிமாற்ற யோகத்தில் இருக்கார். அப்போ கிட்டத்தட்ட 6 கிரகங்களுடைய 6வது கிரகமா ஒண்ணு தொடர்பாகுது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, திடீர் திருப்பங்கள், ரொம்ப நாளா இந்த பிரச்சனை தீருமா நினைச்சவங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள், கடன் சுமைகள் மீளா கடன்ல இருந்து வெளியில வர முடியல, எங்களுக்கு வழி பிறக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துல அதற்குரிய வழிகள் திறந்துடும். அதிலிருந்து உங்களுடைய படிப்படியா உங்க வளர்ச்சி பெருகி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகிடும். சுருக்கமா சொல்லணும்னா உங்களுடைய முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு கடமை இருக்க போகுது. நீங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கி போட்ட சில பொருள் பாத்தீங்கன்னா அது அப்படியே டவுன்லயே இருந்திருக்கும், விலை உயர்வு இல்லாம. இதனால வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை, ஏன்னா செய்யாத தப்புக்கு பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு எல்லாமே விருச்சிக ராசி என்பவர்கள் கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. இதனுடைய வலி வேதனைகள் மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கிறதுக்கு உண்டான வழிகளே இல்லாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருந்தீங்க. இதிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகள் கிடைக்கும்.
சரிங்க, இதை பார்க்கணுன்னா திருப்பி சொல்லுங்கள், நான் போடுறேன்.